வணக்கம் Tamil Man நேயர்களே, இன்னைக்கு நான் ஒரு மூணு தென்னங்கன்று வாங்கியிருந்தேன். அதை நடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. ஸோ நடணும் அப்படின்னா நம்ம ஏதோ ஏனோ தானோ நடக்கூடாது இல்லையா? ஸோ ப்ராப்பராக நடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே நிறைய தென்னங்கன்று நட்டிருக்கேன். அதெல்லாம் ஏதோ தானோ குழியை நோண்டி அப்படியே கொஞ்சமாகவே நோண்டி அப்படியே நட்டுட்டேன். ஸோ இந்த மூணு கண்ணனாச்சும் அவங்க சொன்ன முறையில் நடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மண் கலவைலாம் ரெடி பண்ணி அந்த விதத்தில் தான் நடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறேன். அந்த வகையில் ஸோ நோண்டின இடத்துலையே இருக்கிற மண்ணை கொட்டாமல் தனியாக மண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அதோட வந்து பார்த்திங்கன்னா கம்போஸ்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மக்குன எருவு, ஸோ அதெல்லாம் கலந்து அதோட வேப்ப புண்ணாக்கும் கலந்து அப்படி அந்த முறையில் வந்து நல்லா ஆழமாக நோண்டி அகலமாக நோண்டி அந்த முறையில் தாங்க வந்து பார்த்திங்கன்னா தென்னங்கன்றை நான் வந்து இந்த முறை நட்டிருக்கேன். ஸோ இந்த தென்னங்கன்று வந்து பார்த்திங்கன்னா என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டை நெட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதில் வந்து அதிகமான காய்ப்பு திறன் இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மட்டை வந்து ஒரு வருஷத்துக்கு இத்தனை மட்டை தான் தென்னை மரத்தில் விடும், ஒரு மட்டைக்கு ஒரு குருத்து விடும், தென்னங்குருத்து விடும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் ஒரு வருஷத்துக்கு இத்தனை மட்டை தாங்க விடும் அப்படிங்கிற மாதிரிலாம் தேங்காய் மரத்தில் இருக்குது. இந்த ரகமான தேங்காய் மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மட்டை விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் குட்டை ரகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் வேப்ப புண்ணாக்கா?
அந்த வகையில் இப்போ மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி அதோட வேப்ப புண்ணாக்கெல்லாம் சேர்த்து அதை கொஞ்சம் குழியிலலாம் போட்டு, வேப்ப புண்ணாக்கு எதுக்கு போடுறாங்க அப்படின்னா பூச்சி தாக்குதல் இருக்காமல் இருக்கும், வேர்ப்பு வேர்ப்புழுலாம் இருக்கும்.
என்ன இப்படி இருக்கு?
அதே மாதிரி வந்து ஆரம்பத்திலேயே வந்து வண்டுலாம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக
கொஞ்சம்
அப்படிதான் வரும். தேங்காய்
சீக்கிரமாகவே கண்ணை போட்டு தள்ளிடும். அதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேப்ப புண்ணாக்கெல்லாம் கலக்கிறது. வேப்ப புண்ணாக்கு மண்ணுக்குள்ளே போடுறது மட்டும் இல்லாமல் நட்டு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலேயும் கொஞ்சோண்டு தூவி விடணும். அப்புறம் தான் வேறு பூச்சிலாம் அந்த இடத்துக்கு வராமல் இருக்கும். ஸோ இப்படி மண்ணெல்லாம் நல்லா நோண்டி பாருங்கள், அகலமாக நோண்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் கொஞ்சோண்டு மண்ணை போட்டு நொப்பிடுறோம். கலந்து வச்சுருக்கிற கலவை, மண் கலவை இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு பாதி அளவு போட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் தென்னங்கன்றை வந்து அது மேலே வச்சு அதுக்கு மேலே வந்து மண் கொட்டுறோம். மண் கொட்டுறதும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாலாம் கொட்டுறது இல்லைங்க, தேங்காய் லைட்டாக மேலே தெரிகிற மாதிரி தாங்க கொட்டியிருக்கோம். அந்த மெத்தடில் தான் கொட்டியிருக்கோம். ஸோ அந்த தென்னங்கண்ணோட வந்த அந்த கோகோபீட்னு சொல்லுவாங்க இல்லையா, தேங்காய் மட்டை, அதையும் வந்து அதிலேயே போட்டுட்டோம். ஸோ அது வந்து ஈரப்பதத்தை கொஞ்சம் உறிஞ்சி வச்சுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதையும் வந்து அதில் கலந்து மண் கலவையோடு சேர்ந்து கலந்து அந்த தேங்காய் கண்ணை சுற்றி அப்படியே போட்டு அப்படியே லைட்டாக மட்டும் தெரிஞ்சால் போதும் தேங்காய் மேலே. அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் மட்டையை தேங்காய் தெரியாமல் மூடிடணும்.
சரி சரி.
இப்பொழுதைக்கு கொஞ்சம் நாள் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கண் தேங்காவும் வெளியில் தெரிகிற மாதிரி வைக்க சொன்னாங்க.
இது நாங்கள் க்ளோஸ் அப்பில் கூட வந்து செடி.
இதுக்கு காரணமும் வண்டு வந்து இருக்காமல், வண்டு இருந்ததுன்னா தெரிஞ்சிரும்.
இது
ஏன்னா உள்ளார வண்டு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா. இப்போ மேலேயே இருந்ததுன்னா நம்ம வண்டை எடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தேங்காவை மூடுற மாதிரி நடுவில் பாருங்க, இப்போ நான் போட்டது வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் இல்லை, வேப்பம் புண்ணாக்கு தாங்க லைட்டாக தூவி விட்டேன். ஸோ வேப்பம் புண்ணாக்கு இருந்ததுன்னா எந்த பூச்சியுமே வராது இல்லைங்களா, அதுக்காக தான் தூவி விட்டேன். ஸோ ரெண்டாவது கன்று வச்சுருக்கேன். ஸோ மூணு கன்று வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த வீடியோவில் ரெண்டு கன்று வைக்கிறதாங்க போட்டிருக்கேன். ரெண்டாவது கன்று வச்சு அதே மெத்தேடு தான் வச்சு தேங்காய் லைட்டாக மேலே தெரிகிற மாதிரி அப்படியே மூடியாச்சு. மணல் தேடி பார்த்தேன். மணலும் வந்து பார்த்திங்கன்னா போட்டால் ரொம்பவுமே சீக்கிரமாக வேர் வந்து பிடிச்சி நல்லா வளர்ச்சி சீக்கிரமாகவே உயரமாக வரும். மணல் கிடைக்கல, ஆனாலும் மணல் மாதிரி இருக்கிற மண்ணை தான் போட்டிருக்கேன். இதே இடத்துல இருக்கிற மண்ணை போடலாம். ஆனால் அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கடினத்தன்மையாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது. அதனால் அந்த மண் போடவே இல்லை. அதனால் ஒரு இடத்துல குமிச்சி பொல பொலன்னு வச்சுருந்தாங்க, பொல பொலன்னு இருந்துச்சு. அந்த மண்ணை தான் அள்ளிக்கிட்டு வந்து இந்த கண்ணில் போட்டு அப்படியே நல்லா மிதித்து விட்டேன். காற்று போகாத மாதிரி நல்லா முடி மிதித்து விட சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நல்லா மிதித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நல்லாவே விடணுங்க. நிற்கிற மாதிரி வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ தண்ணி ஊற்றுறது வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இருக்கிறத தான் காமிச்சிருப்பேன். ஸோ வேப்ப புண்ணாக்கும் அப்படியே போட்டு விட்டேன், மேலேயும் போட்டுவிட்டேன். தேங்காய் மட்டை நடுவுற இந்த மாதிரிலாம் வச்ச உடனே போ வண்டு போய் கடிச்சுது அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்களா. இதில் அந்த வேர்க்கரையான் வேறையாக இருக்குது, எறும்பு மாதிரி இருக்கும். அதுவும் போணுச்சுன்னா அவ்வளோதான், தென்னங்கன்று சுத்தமாக செத்து போயிடும். தண்ணியை ஊற்றியாச்சு. ஸோ அதுக்காக தான் அந்த வேப்பங்கன்று போ வேப்ப புண்ணாக்கு போடுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.